எவ்வளவு வலிமை இருந்திருந்தா வெள்ளைக்காரனை பார்த்து இந்த ஆயுதமும் வைக்கக்கூடாது என்று சட்டம் போட்டுட்டான். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து உலக வரலாற்றிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அதுக்கு எது காரணமா இருந்துச்சு? சகோதரர்களே சகோதரிகளே என்று முழங்கிய முழக்கம் இருக்கே, அது பணத்தை வைத்துக் கொண்டு வந்த முழக்கம் அல்ல. மகாவீரன் அலெக்சாந்தர் உலகம் முழுவதையும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவன் கடைசியில போகிற பொழுது மன துணிச்சல் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். பெரியோர்களே, பணம் அல்ல நம்மை வாழ வைப்பது. அப்படின்னா எவ்வளவு வலிமை இருந்திருந்தா வெள்ளைக்காரனை பார்த்து, அவன் கையில் இருக்கிறது துப்பாக்கி, அவன் கையில இருந்தது ஆயுதம், இந்தியர்கள் கையில் இருந்தது வெறும் வெட்டருவாள், துப்பா அந்த ஆயுதமும் வைக்கக்கூடாது என்று சட்டம் போட்டுட்டான். ஆனால் ஆயுதம் இல்லாமல், எந்த விதமான படையும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து உலக வரலாற்றிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அதுக்கு எது காரணமா இருந்துச்சு? பணமா மனமா? என்னங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? சரி போச்சா. இந்திய நாட்டிலிருந்து ஒரு சன்னியாசி, அவருக்கு வேதங்கள் உபனிஷத்துக்களை நல்லா கற்றுக்கிட்டார், ரொம்ப ஆழமாக கற்றுக்கிட்டார். இந்திய நாகரிகம் என்பது பழுத்த நாகரிகம், மிகச்சிறந்த ஞானங்களை உடையது வேதங்கள் உபனிஷத்துக்கள் ராமாயண பாரதம் நினைச்சார். இந்த சமயத்தின் செய்திகளை உலகத்துக்கு சொல்ல வேண்டும். காரணம், அவருக்கு திருக்குரான் தெரியும், பைபிளை ஆழமாக கற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட மனிதர் கையில காலனா காசு இல்லாம சிக்காகோ நகரத்துக்கு வருகை தருகிறார் என்று சொன்னால், இந்த நகரத்தின் வீதிகளில் வருகிற பொழுது பட்டினியாக கிடந்தார் என்று சொன்னார். வா என்று அழைப்பதற்கு நாதி இல்லாத மனிதன், கையில காசு இல்லை. ராமநாதபுரம் மகாராஜா அவருக்கு நிதி திரட்டி தர பார்க்கிறார். பெருசா ஒன்றும் பணம் தர முடியல அவராலேயும். ஆனாலும் வெறுங்கையனாக இந்த மண்ணுக்குள்ளே வந்து இரவெல்லாம் அலைந்து திரிந்து இங்கே இருக்கிறவர்கள் கொடுத்த பணத்திலே சாப்பாட்டிலே ஏழை மக்களை நினைத்துக் கொண்டு இரவெல்லாம் அழுத ஒரு மனிதன். ஏனென்றால் அவரே ஏழை. அவர் சிக்காகோ அரங்கத்திலே சகோதரர்களே சகோதரிகளே என்று முழங்கிய முழக்கம் இருக்கே, அது பணத்தை வைத்துக் கொண்டு வந்த முழக்கம் அல்ல, மன துணிச்சலை வைத்துக் கொண்டு வந்த முழக்கம். அந்த முழக்கம்தான் உலகத்தில் மனிதர்களை எல்லாம் வெற்றி பெற செய்தது. அதை விட உங்களுக்கு கடைசியாக சொல்லணும்னா, பெரியோர்களே, பணம் இருக்கே அது ஒன்றும் இல்லை என்பதை உலகம் முழுவதையும் வெற்றி பெற வேண்டும் நினைத்து கொண்டு சென்ற அலெக்சாந்தர், மகாவீரன் அலெக்சாந்தர் உலகம் முழுவதையும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவன் கடைசியில் போகிற பொழுது அவனுடைய சவப்பெட்டி இருக்கு பாருங்க, அந்த சவப்பெட்டியில இந்த பக்கம் ஒரு துவாரம், இந்த பக்கம் ஒரு துவாரம் போடுங்கள் என்று சொன்னான். எல்லாருமே என்ன கிறுக்கனா இருக்கானேனா. அவன் சொன்னான், வெறுங்கையனாகவே நான் இங்கே வந்தேன், வெறுங்கையனாகவே போகிறேன் என்று உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று காட்டுவதற்காக இரண்டு கையை விரித்து கொண்டு அவன் போகிறான் என்று சொன்னான், போனான் என்று சொன்னால், யோசித்து பாருங்கள், பணம் சாதிக்க முடியாததை பணத்தால் நாம் அதை சாதித்து விடுவோம், இதை சாதித்து விடுவோம் என்று நினைக்கிறோம் அல்லவா? அது முடியாது. மன துணிச்சல் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். நான் அவரை வைத்துக்கொண்டு பேசுகிறேன் என்று தயவு செய்து நினைக்காதீங்க. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் சகோதரர் நெப்போலியன் அவர்கள் திரைத்துறையிலே அவருக்கு இருந்த புகழ் இருக்கிறதே, அவர் கதாநாயகனாகவும் வெற்றி பெற்றார், ஒரு வில்லனாகவும் வெற்றி பெற்றார். நினைத்திருந்தால் அங்கே பணத்தையே பெரிதாக கருதி கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் பாபருக்கு பிறகு தன் பிள்ளைக்காக எதுவும் வேண்டாம் என்று துணிந்து அவற்றை தூக்கி எறிந்துவிட்டு இந்த மண்ணை நோக்கி வந்து வந்தது மட்டுமல்ல, தனக்குள் இருக்கின்ற அந்த புகழை எல்லாம் தூக்கி அப்பாலே தள்ளி வைத்து விட்டு, இது புகழ் அல்ல, இதுதான் நிம்மதி என்று சொல்லி அவர் எவ்வளவு எளிமையாக பழகுகிறார் பார்த்தீங்களா? இதை யோசித்து பாருங்க. அந்த மனத்துணிச்சல் அவரை வைத்துக் கொண்டு பேசுவது எனக்கு மன சங்கடமாக தான் இருக்கு. ஆனாலும் சொல்கிறேன், அவருக்கு இருக்கிற மன துணிச்சல் இருக்கிறதே, அது திருவள்ளுவருக்கு பணமாக இருந்தது நினைக்கிறீங்க?
இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு என்று பாடினாரே. அடே, நேற்று என்னை இரவெல்லாம் தொங்க விடாமல் கொன்ற அந்த வறுமை இருக்கே, பசி இருக்கே, அந்த பசி இன்றும் வந்து விடுமோ என்று அழுகிறானே திருவள்ளுவன். அந்த திருவள்ளுவன் மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை, அதையும் இதை என்று என்று ஏண்டால் தேடிக்கொண்டிருக்கிறாய்? பிறப்பை அறுத்துவிட்டு இந்த உலகத்தை விட்டுவிட்டு நீங்கி போக வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பும் நமக்கு மிகை என்று சொல்லி சொல்லுகிற அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது பெரியோர்களே, பணம் அல்ல நம்மை வாழ வைப்பது. பணம் நம்மை பிரிக்கும், பணம் நமக்கு அகங்காரத்தை உண்டாக்கும், பணம் நமக்குள் சேதத்தை உண்டாக்கும். பணம் அல்ல, நாம் அத்தனை பேரும் ஒன்று. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நாம் அத்தனை பேரும் ஒன்றாக வாழ்வோம் வீழ்வோம் என்று சொல்லி இணைந்திருக்கிற இந்த மனத்துணிச்சல் இருக்கு பாருங்க, இதுதான் சாதிக்கும். அந்த சாதனையை பெற வேண்டும் என்று சொன்னால் இங்க பாருங்க, இங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இங்க மேலே இருக்கக்கூடிய வாரியர்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொரு துறையிலும் சாதித்தவர்களுடைய சாதனையை அங்கே மேலே போட்டிருக்காங்க பாருங்க பேர். இந்த சாதனையாளர்களுடைய சாம்பியன், ஸ்டேட் சாம்பியன்ஸ் தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இவர்களெல்லாம் பணத்தால் சாதித்தவர்கள் அல்ல, மன துணிச்சலால் சாதித்தவர்கள். அதனால் இந்த துணிச்சல், உலகத்தை வெல்லுகிற இந்த துணிச்சல், நாம் அத்தனை பேரும் ஒன்று என்று நினைக்கிற துணிச்சல் உங்களுக்குள் வளர்க, வாழ்க. இந்த சங்கம் உங்களுடைய தங்கம், நீங்கள் வைத்திருக்கிற தங்கம். தமிழ் மக்களே, இணைந்திருங்கள், ஒன்று சேருங்கள், ஒரு புதிய உலகத்தை நிர்வாகுங்கள் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி, இன்றைய உலகில் அல்ல எந்த உலகத்திலும் சாதிக்க தேவை பணத்தை விட மன வலிமையே என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.